யோகம் மீடியா நேயர்களாகி உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் வந்து பார்க்கக்கூடிய ஒரு மர்ம புள்ளி அப்படின்னு பார்த்தா கண். கண் சார்ந்த பிரச்சனைகள் வந்து சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு வரைக்கும் பல பேருக்கு வந்துட்டு இருந்துகிட்ருக்கு. திடீர் திடீர்னு வந்து பார்வை வந்து மங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருக்குது. கண்ணில் வழக்கமாக தொண்ணூத்தாறு வகையான நோய்கள் வந்துட்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, குறைபாடுகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அதில் எந்த குறைபாடு வந்தாலும் தொடர்ச்சியாக நாம் வந்து பயிற்சி செய்து கொண்டு வரும் பொழுது தீர்வு வந்து கன்ற முடியும். கண்ணை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு மிக முக்கியமான ஒரு உறுப்பு. அந்த உறுப்பு சிறப்பாக செயல்பட்டால் தான் வாழ்க்கை வந்து ஒரு பிரகாசமானதாக இருக்கும். பார்வை இல்லை அப்படின்னு சொன்னாக்கும் அது மிகவும் கஷ்டமான ஒன்றா இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரிய வழிபாடு, சூரிய நமஸ்காரம் அப்படின்னு சொல்கிறோம். காலை கதிரவனை வந்து பார்க்கறது, அதுதான் வந்து முதன்மையான ஒரு பயிற்சியாக இருக்குது. காலையில் பார்த்திங்கன்னா சிவப்பு கலரில் ரெட்டிஷாக வந்துட்டு முதல்ல சூரியன் உதயமாகும். அது வந்துட்டு நீங்கள் எங்கே இருந்தாலும் வந்து அதிகாலையில் வந்துட்டு அது எழும்பக்கூடிய அந்த நேரத்தில் வந்துட்டு நாம் வந்து அந்த சூரியனை வந்து தொடர்ச்சியாக ஒரு பத்து செகண்ட்லேருந்து இருபது செகண்ட் வரைக்கும் பார்த்துட்டு திரும்ப வந்து கண்ணை வந்து மூடிக்கலாம். திரும்பவும் அதே மாதிரி வந்துட்டு ஒரு பத்து செகண்ட்லேருந்து இருபது செகண்ட் வரைக்கும் பார்த்துட்டு திரும்ப வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது போல் வந்துட்டு ஒரு பத்து முறை முதல் இருபது முறை வரை ஒரு இருபது இருபது செகண்டுக்கு வந்துட்டு நாம் பார்த்துட்டு கண்ணை வந்து மூடிக்கலாம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னாக்கும் இந்த கைகளில் வந்துட்டு இந்த ஆள்காட்டி விரலுக்கும் நடுவிரலுக்கும் மத்தியில் வந்துட்டு இந்த இடத்த வந்துட்டு இருபது முதல் ஐம்பது முறை அழுத்தம் கொடுக்கலாம். அல்லது இரண்டு முதல் மூன்று நிமிடங்கள் வரைக்கும் வந்துட்டு அந்த இடத்த வந்து அழுத்தி பிடிச்சிட்டு இருக்கலாம். சிலருக்கு வலிக்கும், சிலருக்கு வலி இல்லாமல் இருக்கும். வழக்கமாக வலிச்சிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் கண்ணில் வந்து கட்டாயமாக ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு அர்த்தம். வலிக்கலைன்னாக்கும் வந்துட்டு பிரச்சனை வழக்கமாக கம்மியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ வந்து நம்ம இந்த இடத்த வந்துட்டு ப்ரெஷர் பண்ணிக்கலாம். ஒரு இரண்டு நிமிடங்கள் வந்துட்டு ஒத்த விரலை வச்சு அழுத்தினாலும் அழுத்திக்கலாம், அல்லது ரெண்டு விரலை வச்சு பண்ணாலும் வந்துட்டு இந்த இடத்த வந்து பண்ணிக்கலாம். அதே போல் இந்த கை எடுத்துகிட்டு அதே போல் ஒத்த விரலில் அழுத்தம் கொடுத்தாலும் கொடுக்கலாம், அல்லது ரெண்டு விரலை பயன்படுத்தியும் அழுத்தம் கொடுக்கலாம். அப்படி அழுத்தம் திரும்ப திரும்ப கொடுக்க முடியலன்னா பிடிச்சிட்டு இருக்கலாம். தொடர்ச்சியாக வந்து ஒரு இரண்டு முதல் மூன்று நிமிடங்கள் வந்து பிடிச்சிட்டு இருக்கலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கண்கள் கண்களை வந்து மேல் நோக்கி வந்துட்டு உயர்த்தணும். இப்படியே வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் வச்சுருந்துட்டு திரும்ப வந்து கீழ் நோக்கி கொண்டு வரணும். அதுவும் ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் வச்சுருந்துட்டு திரும்ப வந்து சைடில் பார்க்கணும். இதுவும் வந்து ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸு. எந்த அளவுக்கு சைடில் பார்க்க முடியுமோ அந்த அளவுக்கு சைடு வந்து கொண்டுட்டு போகணும். திரும்ப அடுத்து வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ்க்கு வந்துட்டு ரைட் சைடு வந்துட்டு அதே மாதிரி கொண்டுட்டு போகணும். வலது புறமாக வந்து கண்ணை வந்துட்டு ரொட்டேட் பண்ணணும். ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப இடது பக்கமாக வந்து கண்ணை வந்துட்டு அப்படியே வந்து ரொட்டேட் பண்ணணும். அதுக்கு அடுத்து வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு அமைதியான நிலையில் வந்து ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் வந்து இருக்கணும். திரும்ப வந்து மெதுவாக வந்து கண்ணை திறக்கணும்.
ஒரு கிண்ணத்தில் சுத்தமான தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு கண்களை வந்துட்டு அந்த இடத்துல வச்சுட்டு வந்துட்டு அப்படியே வந்து கண்ணை விழிச்சிட்டு திரும்ப வந்து மூடணும். அந்த மாதிரி வந்து பிளிங்க் பண்ணுற மாதிரி அப்படியே வந்துட்டு பண்ணிட்டு வரணும். தண்ணியில் வந்து பண்ணி முடிச்சுட்டு கண்களை வந்துட்டு மூடி வந்துட்டு அதே போல் வந்துட்டு திறந்துட்டு இருக்கலாம். இதை வந்து சும்மாவும் நம்ம பண்ணலாம், அதே போல் வந்து தண்ணியிலையும் வந்து பண்ணலாம். தண்ணியில் பண்ணும்போது வந்துட்டு கண்ணுக்குள்ளே இருக்கக்கூடிய கழிவுகள் தேங்கி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா அது வந்து வெளியே வந்துடும். இந்த மாதிரி சும்மா பண்ணும்போது அது வந்து பயிற்சியாக மட்டும் இருக்கும், அதுவும் வந்துட்டு பலனை வந்து தரும். உள்ளே இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே வச்சு பண்ணும்போது வந்துட்டு நம்முடைய கழிவுகளும் வந்துட்டு சேர்ந்து வந்து வெளியே போகும். இதன் வாயிலாக வந்து கண்ணினுடைய சக்தியை வந்து நாம் வந்துட்டு இம்ப்ரூவ் பண்ண முடியும். இதை செய்து பாருங்கள். சிறப்பாக வாழுங்கள். நன்றி.
நம்ம ஆண்டனி சாரோட மற்ற வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம யோகம் சேனல்ல மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க.